Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கட்சியை விட்டு விலகிய பல முன்னாள் நிர்வாகிகள் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து உயரிய பதவிகளை பெறுறதை பார்த்து சமீப காலமாக வெளியேறிய பலரும் மீண்டும் கட்சியில எங்களை சேர்த்துக்கோங்க ரேஞ்சில நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு ஃபோன் மேல ஃபோனை போட்டு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்கிற தகவல் வருது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். அங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒரு கொள்கையை சொல்லி மக்கள் மத்தியில வாக்கு கேட்கக்கூடிய ஒரு கட்சி. மற்ற கட்சிகள் அனைத்துமே மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கக்கூடிய காசை தேர்தல் அரசியல்ல திரும்ப மக்களுக்கே கொடுத்து அதன் மூலமாக வெற்றி பெறக்கூடிய கட்சிகளா இருந்துட்டு இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி தங்களுடைய கொள்கை ஒரு நாள் இந்த தமிழ் மண்ணில் வெல்லும் அப்படிங்கிற நோக்கில தமிழ் தேசிய கொள்கையை தொடர்ந்து விதைத்துட்டே இருக்காங்க. அது அவர்களுக்கு மிகப்பெரிய அளவு பலனும் கொடுக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க பணம் மட்டுமே பிரதானமாக மாறி போன இந்த தேர்தல் அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி கொள்கையை விதைத்து தொடர்ந்து அவர்களுடைய வாக்கு வங்கியை அதிகரித்துட்டு போறது அப்படிங்கிறது நிச்சயமாகவே ஒரு வியக்கத்தக்க கூடிய ஒரு விடயம். அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் அவருடைய டிட்டர்மினேஷனால நாம் தமிழர் கட்சியை ஒரு புதிய உச்சத்தை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் முடிவுகள் அதை உறுதிப்படுத்துது. இந்த சூழல்ல தான் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பல முன்னாள் நிர்வாகிகளும் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில வந்து உயரிய பதவிகளை பெற்றுட்டு இருக்காங்க. அதற்கு மிக சிறந்த உதாரணமாக பேராசிரியர் அருளினியன், வழக்கறிஞர் தீரன் திருமுருகன், இப்படி பலரை சொல்லலாம். அவர்கள் அனைவருமே மீண்டும் கட்சிக்குள்ள இணைந்து அவர்களுடைய கட்சி பணியை மிக தீவிரமாக செய்துட்டு இருக்காங்க. சீமான் அவர்களும் அவர்களை அங்கீகரித்து ஒரு உயரிய பதவிகளை கொடுத்து அழகு பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த சூழல்ல இவர்களை போன்ற நிர்வாகிகள் மீண்டும் கட்சிக்குள்ள வந்து சீமானுக்கு கீழே வேலை செய்கிறத பார்க்கக்கூடிய சமீபத்தில் வெளியேறிய பல நாம் தமிழர் கட்சியின் முன்னணி நிர்வாகிகளும் சீமான் அவர்களுக்கு மீண்டும் தொடர்பு கொண்டு, அண்ணா எங்களை மீண்டும் கட்சியில சேர்த்துக்கோங்க, எங்களால வெளியில இருக்க முடியல, கட்சிக்காக உழைக்கணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம், எங்களுக்கு பதவி கூட தேவையில்ல, எங்களை மீண்டும் கட்சியில இணைச்சுக்கோங்கிற ரேஞ்சில சீமானுக்கு போன் மேல போனை போட்டு அவர்கள் நச்சரிப்பதாக தகவல் வருது. சீமான் அவர்களும் இந்த இன எழுச்சி மாநாட்டில் அவர்கள் அனைவரையுமே கட்சியில இணைத்து மிகப்பெரிய ஒரு பேராற்றலாக கொண்டு போறதுக்கு முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல் வருது. சோ நிச்சயமாக திமுக எந்த அளவுக்கு திருட்டு வேலைகள்லாம் பார்த்து நாம் தமிழர் கட்சியில இருந்து அவர் வெளியேறிட்டாரு, இவர் வெளியேறிட்டாரு, கும்பலா நாம் தமிழர் கட்சி காலி ஆயிடுச்சு, மொத்த நாம் தமிழர் கட்சியும் அம்போ அப்படின்ட்டு பொய் பொய்யா பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனா அவை அனைத்துமே இப்போ காணல் நீராக மாறி நாம் தமிழர் கட்சி ஒரு அடுத்த லெவல் வளர்ச்சியை வரக்கூடிய மாதங்கள்ல பெறும். அதுக்கு மிக முக்கிய காரணிகளாக சமீபத்தில் வெளியேறிய நாம் தமிழர் தம்பிகள் மீண்டும் இணைந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பங்களிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு இருக்கும்னு சொல்லப்படுது. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி மாதிரியான ஒரு கட்சி மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவது அப்படிங்கிறது உலக தமிழர்களுக்கு நிச்சயமாகவே ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. நன்றி, வணக்கம்.